Hi everyone. ஜனாதிபதி ranil wickremesinghe ஹெலிகாப்டரிலே வடக்கு நோக்கி சென்ற நிலையில் ஹெலிகாப்டரிலே விபத்து ஏற்பட இருந்த நிலையிலே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எப்பாவல பிரதேசத்திலே நெல் வயலிலே helicopter இறக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிக்காக சென்ற நிலையிலே இந்த விபத்து ஏற்பட இருந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக helicopter நெல் வயலிலே இறக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு படை மாற்று helicopter வழங்கப்பட்ட நிலையிலே அதிலே ஜனாதிபதி சென்றுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் எதிர்வரும் 18ஆம் திகதி நள்ளிரவுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை நிறுத்த வேண்டும். அதற்கமைய அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் இலங்கையின் பல பாகங்களிலும் பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போதைய ஜனாதிபதியான ranil wickremesinghe பிரச்சார பணிகளுக்காக நாட்டின் பல பகுதிகளுக்கும் செல்வதற்காக வானூர்தி ஹெலிகாப்டர்களையே பயன்படுத்துகின்றார். அதன் அடிப்படையில் இன்று வடக்கு நோக்கி ஹெலிகாப்டரிலே சென்ற நிலையில் 512 SUH 522 என்ற ஹெலிகாப்டரிலே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் helicopter எப்பாவல கட்டியாவ கிராமத்திலே நெல்வயல் ஒன்றில் 68வது கால்வாய் பிரதேசத்திலே தரையிறக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான முறையில் தரையிறக்கப்பட்டதுடன் யாருக்கும் உயிர் சேதங்களோ பொருட்சேதங்களோ ஏற்படாத நிலையிலே இந்த helicopter நெல்வயலிலே தரையிறக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஜனாதிபதி செல்வதற்கான பிரத்யேகமான ஹெலிகாப்டரை பாதுகாப்பு படை ஏற்பாடு செய்தமைக்கு அமைய மாற்று ஹெலிகாப்டரை பயன்படுத்தி ஜனாதிபதி அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருந்தார். என்றாலும் ஜனாதிபதி ranil wickremesinghe சென்ற ஹெலிகாப்டரிலே இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. என்றாலும் பாதுகாப்பான முறையில் தரை இறக்கப்பட்டதன் காரணத்தினால் எந்த விதமான பாதிப்புகளும் இன்றி ranil wickremesinghe அங்கிருந்து வடக்கு நோக்கி சென்றிருந்தார். இந்த சம்பவம் இன்று பகல் எப்பாவல பிரதேசத்திலே இடம்பெற்றிருந்தது. எனவே அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிப்பதற்கு இன்னும் சில நாட்கள் எஞ்சியுள்ள நிலையிலே இந்த ஹெலிகாப்டரிலே ஏற்பட இருந்த மிகப்பெரிய விபத்து தடுக்கப்பட்டு helicopter தரையிறக்கப்பட்டு ரணில் பாதுகாக்கப்பட்டிருந்தார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.